நடிகர் sv shekar chennai மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்று தன்னை கீழ்த்தரமாக விமர்சித்து poster ஒட்டியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி புகார் மனு கொடுத்துள்ளார். மகாபாரதத்தில் மங்காத்தா என்ற ஒரு நாடகத்தை சேகர் நடத்தி வருகிறார். இந்நிலையில் இந்து மகாசபை இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் sv shekar மகாபாரதத்தை இழிவுபடுத்தி வருவதாக கூறி அவரை இழிவாக விமர்சித்து poster ஒட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவர் chennai காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்று தன்னை விமர்சித்து poster ஒட்டியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி புகார் மனு கொடுத்துள்ளார்.
இந்த ஹிந்து மகா சபை அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து நான் இந்து மதத்தை புண்படுத்திட்டேன், பண்ணி கண்டிக்கிறோம்னு சொல்லி ஒரு தரக்குறைவான ஒரு poster அடித்து சிட்டியெல்லாம் ஒட்டியிருந்தாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருந்ததுன்னா முதல்ல அந்த நாடகத்தை பார்த்துட்டு என்னன்னு சொல்லி சொல்லணும். அந்த கருத்து அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டு அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கலாமோ அவங்க எடுக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு ப்ரெஸ்ஸு தெரியும், கையில் காசு இருக்குங்கிறதுக்காக இஷ்டம் யாராவது டொனேஷன் கொடுத்தாங்கன்ட்டு இது மாதிரி poster அடிக்கிறது வந்து தன்னை பிரபலப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் தெரிகிறது. இதெல்லாம் வளர விட்டாக்க நாளைக்கு இந்து மதத்துக்கே இவங்களே எதிரி ஆயிடுவாங்க.